என்ன அதானி எனக்கு என்ன மாமனா மச்சானா? அதானியை வந்து விசாரணை பண்ணுங்க. ஆனா அதே நேரத்தில் அதானி ஸ்டாலினையும் விசாரணை பண்ணணும். அதானி ஸ்டாலின் சீக்ரெட் மீட்டிங்னு ஒண்ணு ரெண்டு நாளுக்கு முன்பு நேஷனல் ட்ரெண்டிங், இது தேசிய லெவல்ல நம்பர் ஒன் ட்ரெண்டிங் நேஷனல் லெவல்ல ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ட்வீட் வந்தது. ஐந்து கோடி மக்கள் பார்த்தாங்க அதை. அப்படிப்பட்ட நேஷனல் ட்ரெண்டிங்ல ஒரு சின்ன செய்தி கூட வரல, ஊடகத்துல ஒரு சின்ன செய்தி கூட வரல. அப்ப என்ன இதெல்லாம்? ஏன் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் எவ்வளவு பெரிய ஒரு ஊழல் குற்றச்சாட்டு, எதிர்கட்சி தலைவர் ஏன் அதை பத்தி பேச மாட்டாரு? ஏன் மத்த எந்த கட்சியும் ஏன் பேச மாட்டீங்க? அது என்ன காரணம் எனக்கு புரியல. நாங்க மட்டும் தான் பேசிட்டு இருக்கிறோம் அது சம்பந்தமா. எவ்வளவு பெரிய ஊழல் நடக்குது, இதனால ரெண்டு கோடி குடும்பம் தமிழ்நாட்டுல பாதித்து இருக்கிறது. இதனால மின்சாரத்துறை தொடர்ந்து நட்டத்தில் இயங்கிக்கிட்டு இருக்குது. இந்த ரெண்டு ஆண்டு காலத்துல மூன்று முறை மின் கட்டணத்தை உயர்த்திருக்கின்றார்கள். இது உங்கள் உங்களுக்கு மக்களுக்கு நேரடி தொடர்பு இருக்கிறது இந்த பிரச்சனைக்கு. ஆனாலும் தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் அதானியை பத்தி பேச மாட்டாங்க. மகாத்மா காந்தியை போன்ற ஒரு தலைவர் அம்பேத்கர் அவர்கள், அவர் புத்தகத்தை வெளியிடுவதில் இதைவிட ஒரு மகிழ்ச்சி, இதே ஒரு சந்தோஷம் என்ன இருக்குமா? அந்த நிகழ்ச்சியை திருமாவளவன் அவர்கள் புறக்கணிக்கிறார் என்றால் அப்போ அண்ணல் அம்பேத்கருக்கு அவர் கொடுக்கின்ற மரியாதை அவ்வளவுதானா? அதானி பிரச்சனை சம்பந்தமா தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா காது கிழியிற அளவுக்கு அமைதி நிலவுகிறது. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க டெஃபினிங் சைலன்ஸ் சொல்லுவாங்க. நாங்க மட்டும்தான் இதை பத்தி பேசிட்டு இருக்கிறோம். இது எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை, இது சம்பந்தமா எத்தனையோ அறிக்கைகள் வெளியிட்டு இருக்கிறோம், பேட்டிகள் கொடுத்திருக்கிறோம். ஆனா அரசிடம் எந்த பதிலும் வரல. ஏன் வரல? தமிழ்நாட்டில் உள்ள டான்ஜெட்கோ மின்சார வாரியம் இதில் ஊழலில் ஈடுபட்டிருக்கிறது என்று அமெரிக்காவின் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்திருக்கின்றார்கள் நியூயார்க் நகரத்தில். அப்போ முதலமைச்சர் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும்.
ஆனால் அதை விட்டுவிட்டு எங்கள் மருத்துவர் ஐயாவை மிக மோசமாக பேசியிருக்கின்றார் அவர்கள். இன்று வரை முதலமைச்சர் பதில் சொல்லவில்லை. அதானி அவர்களை சந்தித்தாரா இல்லையா என்று முதலமைச்சர் பதில் சொல்லல. ஒன்னு. இரண்டு, அவர் சார்ந்த கூட்டணி கட்சிகள் இதுவரைக்கும் இது சம்பந்தமா யாருமே வாயை திறக்கல. மாறாக என்னை பத்தி ஐயாவை பத்தி பேசியிருக்கிறாங்க. பேசிட்டு போங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. அதுல காங்கிரஸ் கட்சியை சார்ந்த செல்வ பெருந்தகை அவர்கள், தலைவர், காங்கிரஸ் மாநில தலைவர் அவர்கள், ஏன் அன்புமணி ஹிண்டன்பர்க் அதானி பத்தி பேசல அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. ஹிண்டன்பர்கும் எனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அதானிக்கு எனக்கு சம்பந்தம் இருக்குது, எனக்கும் டான்ஜெட்கோக்கும் சம்பந்தம் இருக்கு, எனக்கும் மின்சார வாரியத்துக்கு சம்பந்தம் இருக்கு. ஏன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை நான் கரண்ட் பில் கட்டுறேன். இந்த ரெண்டு ஆண்டு காலத்துல என் கரண்ட் பில் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு பர்சன்ட் அதிகமா நான் கட்டிட்டு இருக்கிறேன். ஏன்னா இவங்க செஞ்ச ஊழல்னால, இவங்க அதானிக்கு கூடுதலாக விலைக்கு மின்சாரம் வித்ததுனால, இவ்வளவு காலமா நடந்த ஊழல்னால நான் என்னுடைய கரண்ட் பில் அதிகமா கட்டிட்டு இருக்கிறேன். நான் என்னை போன்று தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ரெண்டு கோடி குடும்பம் அதிகமா இவங்க செய்த ஊழல்னால, தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்ற ஊழல்னால, அதனால எனக்கு சம்பந்தம் இருக்கு, நான் பேசுவேன். நான் என்ன அதானி எனக்கு நான் மாமனா மச்சானா? அதானிய வந்து விசாரணை பண்ணுங்க, அதானிய சிபிஐ விசாரணை பண்ணுங்க, எஃப்பிஐ பண்ணுங்க, இடி பண்ணுங்க, இன்கம் டாக்ஸ் பண்ணுங்க, ஏன் ஜேபிசி கூட வச்சுட்டு போங்க. அது செய்யுங்க, அவசியம் செய்யணும், செய்யுங்க, அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா தமிழ்நாடு மின்சாரத்துறை ஊழலில் மிகப்பெரிய ஊழலில் ஈடுபட்டிருக்கிறது என்று அமெரிக்கா நீதிமன்றத்திலே வழக்கு பதிவு செய்திருக்கிறது என்றால் இது சம்பந்தமா தமிழ்நாட்டில் பேசுறதுக்கு ஆளே கிடையாதா? அப்படின்னு அவ்வளோ கூட்டணி திமுக கூட்டணி கட்சிகளில் என்ன நாக்கு இல்லையா? அது வைகோ இன்னொன்னு சொல்றாரு, எங்களை பார்த்து சொல்றாரு வைகோ. வைகோ தமிழ்நாட்டில் ஒரு மூத்த அரசியல் தலைவர், அவர் மேல நான் அதிக அளவுல மதிப்பு வச்சிருக்கிறேன். முதலமைச்சர் ஒரு மூத்த அரசியல் தலைவர் மருத்துவர் ஐயாவை இழிவுபடுத்தியிருக்கின்றார். அதை பற்றி வைகோ அவர்கள் ஒரு வார்த்தை கூட பேசல. ஆனா அதானி மோடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார். அது விசாரணை பண்ணுங்க, எங்களுக்கு கவலையே கிடையாது. எங்களுக்கு என்ன இருக்குது அல்ல, விசாரணை நிச்சயமா பண்ணுங்க. ஆனா அதே நேரத்தில் அதானி ஸ்டாலினையும் விசாரணை பண்ணணும். அதானி ஸ்டாலின் சீக்ரெட் மீட்டிங்னு ஒண்ணு ரெண்டு நாளுக்கு முன்பு நேஷனல் ட்ரெண்டிங், இது தேசிய அளவில் நம்பர் ஒன் ட்ரெண்டிங் நேஷனல் லெவல்ல ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ட்வீட் வந்தது. ஐந்து கோடி மக்கள் பார்த்தாங்க அதை. அப்படிப்பட்ட நேஷனல் ட்ரெண்டிங்ல ஒரு சின்ன செய்தி கூட வரல, ஊடகத்துல ஒரு சின்ன செய்தி கூட வரல. அப்ப என்ன இதெல்லாம்? ஏன் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் எவ்வளவு பெரிய ஒரு ஊழல் குற்றச்சாட்டு, எதிர்கட்சி தலைவர் ஏன் அதை பத்தி பேச மாட்டாரு? ஏன் மத்த எந்த கட்சியும் ஏன் பேச மாட்டீங்க? அது என்ன காரணம்?
எனக்கு புரியல. நாங்க மட்டும் தான் பேசிட்டு இருக்கிறோம் அது சம்பந்தமா. எவ்வளவு பெரிய ஊழல் நடக்குது. இதனால ரெண்டு கோடி குடும்பம் தமிழ்நாட்டில் பாதித்து இருக்கிறது. இதனால மின்சாரத்துறை தொடர்ந்து நட்டத்தில் இயங்கிட்டு இருக்குது. இந்த ரெண்டு ஆண்டு காலத்துல மூன்று முறை மின் கட்டணத்தை உயர்த்திருக்கின்றார்கள். இது உங்கள் உங்களுக்கு மக்களுக்கு நேரடி தொடர்பு இருக்கிறது இந்த பிரச்சனைக்கு. ஆனாலும் தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் அதானியை பத்தி பேச மாட்டாங்க. இந்த இது வந்து deafening silence of Adani issue in Tamil Nadu. இது வந்து மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
சார், செந்தில் பாலாஜி வெளியில வந்தது வந்து அமைச்சராயிட்டார் தொடர்ந்து. ஆனா அதனுடைய சாட்சியங்கள் வந்து சாட்சியம் அளிப்பதில் வந்து பயப்படுறாங்க, அச்சப்படுறாங்கன்ற மாதிரி சார்.
ஆமா, இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி அவர்களை எதிர்த்து, அவர்களுக்கு பிணை கொடுத்ததை எதிர்த்து ஒரு வழக்கு வந்தது, உச்சநீதிமன்றத்தில் வந்தது. நீதிபதிகள் பிணை கொடுத்தது தப்பு கிடையாது, ஆனால் பிணையில் வந்து அடுத்த நாள் செந்தில் பாலாஜி அமைச்சரானது எங்களுக்கெல்லாம் ஆச்சரியம் அளிக்கிறது என்று நீதிபதிகள் சொல்லியிருக்கின்றார்கள். இவர் அமைச்சராக வந்த பிறகு சாட்சியங்களை அவர்களை அச்சுறுத்துவார் என்று எங்களுக்கு பயம் இருக்கிறது என்று நீதிபதிகள் சொல்லியிருக்கின்றார்கள். இது ஜனநாயகம் கிடையாது என்றும் நீதிபதிகள் சொல்லியிருக்கின்றார்கள். வருகின்ற பதிமூணாம் தேதி இந்த வழக்கை தள்ளி வைத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக அன்று தீர்ப்பு வரும். இதுதான் நாங்கள் தொடர்ந்து சொல்லியிருக்கின்றோம். ஆனால் முதலமைச்சர் அவர்கள் செந்தில் பாலாஜியை ஏதோ தியாகி, சுதந்திர போராட்ட தியாகி போன்று நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். என்ன தியாகி அவர்? ஒன்றரை ஆண்டு காலமாக ஊழல் குற்றச்சாட்டுக்காக ஜெயிலுக்கு போயிருக்கிறாரு. அவர் வந்த உடனே அவருக்கு அமைச்சர் பதவி, அதுக்கு ரெண்டு துறை இலாக்கா, மின்சாரத்துறையும் சரி கலால் துறையும் சரி. அப்போ என்ன நடக்குது? அப்போ என்ன ஆட்சி நடக்குது? இதே முதலமைச்சர் தான் ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு தான் இந்த செந்தில் பாலாஜி மிக மோசமானவர், ஊழல் குற்றச்சாட்டுகள் அடிக்கடிக்கு அடுக்கு அடுக்காக வைத்தார். இதே முதலமைச்சர் தான் வைத்தார். இந்த ஆறு ஆண்டுகள்ல செந்தில் பாலாஜி அப்படி புனிதன் ஆயிட்டாரா, தியாகி ஆயிட்டாரா? நிச்சயமா அது வருகின்ற பதிமூணாம் தேதி எங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு வரும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
இப்போ ஆதவ் அர்ஜுனா ஒரு புக் எழுதி அதை வந்து விசிகே தலைவர் திருமாவளவன் வெளியிடுவதா இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் மறுப்பு தெரிவித்து அதை வந்து தவெக தலைவர் விஜய் வந்து வெளியிடுறாரு. அதை எப்படி அவர்?
அவர் போலையா? அதாவது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஒரு தேசிய தலைவர், எங்கள் கட்சியினுடைய கொள்கை வழிகாட்டி, ஐடியலாக். அவரை ஒரு சிலர் ஏதோ பட்டியலினத்தில் பட்டியலின தலைவராக அது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அவர் பட்டியலின தலைவர் மட்டும் கிடையாது, அவர் வந்து ஒரு தேசிய தலைவர், மகாத்மா காந்தியை போன்ற ஒரு தலைவர் அம்பேத்கர் அவர்கள். அவர் புத்தகத்தை வெளியிடுவதில் இதைவிட ஒரு மகிழ்ச்சி, இதே ஒரு சந்தோஷம் என்ன இருக்குமா? அந்த நிகழ்ச்சியை திருமாவளவன் அவர்கள் புறக்கணிக்கிறார் என்றால் அப்போ அண்ணல் அம்பேத்கருக்கு அவர் கொடுக்கின்ற மரியாதை அவ்வளவுதானா?
அவர் சிந்திக்க வேண்டும். அண்ணல் அம்பேத்கரா அல்லது திமுக கூட்டணியா?
இல்ல, இந்த புத்தகத்தை விஜய் வெளியிடுறதுனால ஒரு.
அது யார் வேணா பண்ணிட்டு போட்டோம், அதனால என்ன இருக்கு? அதாவது ஒரு பக்கம் அண்ணல் அம்பேத்கர் இருக்கிறார், இன்னொரு பக்கம் திமுக கூட்டணி இருக்கு. அது எதை தேர்வு செய்ய போகிறார் என்று எங்களுக்கு தெரியும்.